அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம ரஷ்யாவிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா மாஸ்கோ முழுவதும் ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரி தான் உக்ரைன் பெரிய அளவுக்கான ஒரு ட்ரோன் தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. ரஷ்யா முக்கியமான நிலைகள் அந்தந்த இடத்துல தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, வீடியோ வந்திருக்கிறது. ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரி தான் தற்போது நிலைமையில் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கூட. அது இல்லாமல் ரஷ்யாவுடைய மிக முக்கியமான அணு ஆயுத நிலைகள் மீதெல்லாம் இருக்கிற லொக்கேஷனோட எங்களுக்கு லீக் ஆகிடுச்சுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவே ஒரு உச்சகட்ட பதற்றம் தான். ஏன்னா ஜெலன்ஸ்கி எல்லா முடிவுக்கும் அவங்க தயாராக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி முடிவு எடுத்தால் என்னவாகும்னு தெரியல. ஸோ அதனால் அங்கே பரபரப்பான இருக்கக்கூடிய சூழ்நிலை. அது இல்லாமல் நம்ம முந்தைய பதிவில் ஜெர்மனியில் போயிட்டு ஒரு காலடி வைத்தது தான் நான் சொல்லியிருந்தேன். யார்? ஜெலன்ஸ்கி. அதுக்கப்புறம் அங்கே என்னெல்லாம் முடிவுகள் எடுத்தாங்க, ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் என்ன, ஜெர்மனியும் உக்ரைனும் கட்டி பிடிச்சவங்க அப்போ பத்து நிமிஷமாக விடவே இல்லை. அந்தளவுக்கு அந்தளவுக்கு அதிகமான அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படியே அங்கேருந்து கிளம்பி நம்ம பாகிஸ்தானுடைய விவகாரத்தையும் பங்களாதேஷோட விவகாரத்தையும் பேச போகிறோம். அப்புறம் இஸ்ரேலுடைய விவகாரத்தை பேசிட்டு ஃபைனலாக சீனாவுடைய நிகழ்வோடு முடிச்சலாம். நம்ம வேர்ல்டு டூருக்கு தயாராக இருங்க. நிறைய இடத்துக்கு உங்களை இன்றைக்கி அழைச்சிட்டு போக போகிறேன். வாங்க உலக டூருக்கு போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம bell button bell button click பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மாஸ்கோ நிகழ்வு தொடங்குறதுக்கு முன்பு ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் ஒன்று வச்சிடலாம். நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு ரெக்வஸ்ட்டு. ஏற்கனவே எல்லாருடைய எல்லை பகுதியில் அங்கங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே ஆப்பிரிக்காவில் ஓயாமல் சண்டை போயிட்டு தான் இருக்குது. நான் உங்ககிட்ட தொகுத்து வழங்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. மேற்கொண்டு வீடியோ பதிவு தனித்தாக போ தனித்து போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, பக்கத்தில் வீடியோ பதிவுமே பாருங்கள். இந்த கம்போடியா வியட்நாம், இந்த கம்போடியா வியட்நாமுடைய எல்லை பகுதியில் திடீர்னு கம்போடியா வீரர்கள் ஒரு மூணுலேருந்து நாலு பேர் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தாயிலிருந்து சுட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. அதனால் கம்போடியுடைய எல்லை பகுதியில் வீரர்கள் வந்து போயிட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு யுத்தம் நடந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர் பக்கம் ரெண்டு பேருடைய முதல்ல இறந்து போனாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோயில் பிரச்சனைனால, அதை ப்ரீச் விஹார் டெம்பிள் டெம்பிள்னு சொல்லுவாங்க, பதினோராவது செஞ்சுரி அந்த கோயில் விவகாரத்தில் ஸ்டார்ட் ஆனது. அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கீங்க. போதும், இங்கே இருக்கிற பிரச்சனையே நம்மளால் கன்வே பண்ண முடியல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கலாம் நம்ம சார்பாக. நேற்றுக்கும் நம்ம பேசியிருந்தோம்ல, கம்போடியா தாய்லாந்தெல்லாம் இணைக்கக்கூடிய ஒரு காரிடர் ரோடை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதனால் இந்த நிகழ்வு உங்ககிட்ட சொல்லிட்டு இப்போ மிக முக்கியமான நிகழ்வு நம்ம வரைபடத்தோடய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற அடுத்தடுத்த இந்த சார்ட் எல்லாமே வந்து மாஸ்கோவில் இருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாமே அங்கேருந்து கிளம்புறாங்க. இருக்கிறதுலே மிகப்பெரிய விமான நிலையம் மாஸ்கோ தான். பட்டு உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, அடுத்தடுத்த தாக்குதல்களை தொடர்ந்து நிகழ்த்திட்டே இருக்கிறனால மாஸ்கோவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை கம்ப்ளீட்டாக காலி பண்ணுறாங்க. இதுதான் முதல் முறை. அதாவது இத்தனை வருட இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து யுத்தத்தை தொடங்கியிருக்காங்க. பட் இதுதான் முதல் முறையாக மாஸ்கோவுடைய விமான நிலையத்தை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணுறாங்க. இது வந்து ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரி தான். ஏன்னா இன்னொரு வரைபடம் கூட உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன். இது ட்ரோன் தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க. ரஷ்யாவுடைய மிக முக்கியமான நிலைகள், குறிப்பாக மாஸ்கோவில் இருக்கக்கூடிய யூஏஇ ட்ரோன் தயாரிக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸ், கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ், அப்புறம் அவங்களுடைய ஆயுத குடோன்கள், இது மாதிரி நிறைய இடத்துல மாஸ்கோவை மட்டுமே குறிவைத்து தாக்குதல் இன்று காலையிலிருந்து. மேபி இன்று இரவு விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்ற தகவல் அரசல் புரசலாக கசிந்ததுனால என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் பார்க்கின்ற வீடியோ பதிவு எல்லாமே மாஸ்கோவுக்குள்ளே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இந்த தாக்குதல் எல்லாம் தாண்டி இப்போ திடீர்னு இன்னைக்கு காலையிலேருந்து அரசல் புரசலாக செய்தி என்ன வருதுன்னா, அமெரிக்கா வந்து லைட்டாக லீக் பண்ணிட்டாங்க உக்ரைனுக்கு, அங்கே மிக முக்கியமான அணு ஆயுத நிலைகள்லாம் எங்கே வைத்திருக்காங்க, எந்தெந்த பகுதியில் வைத்திருக்காங்க, மேபி அதை கொஞ்சம் முயற்சி செய்யலாமான்ற எண்ணத்தில் கூட இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனுக்கு போயிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா உக்ரைன் வந்து அவ்வளோதான், நாங்களும் பதிலுக்கு பதில் இறங்க போகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அவர் போய் கால் வை வைத்த நாடு அது மாதிரி. ஏன்னா அங்கே ஜெர்மனி வேற ரொம்ப வெறிப்படுத்த வேங்கையாக்குறாங்க, பயங்கரமாக தலைவா வா தலைவான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரஷ்யாவுக்கு உச்சபட்ச கோபம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு முக்கியமான நபர் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய மிலிட்ரி ஆஃபீஸருடைய வெஹிக்கிள் கரெக்டாக அசாசினேட் பண்ணியிருக்காங்க. நம்ம பாபி ட்ராப் பாம்ஸ்ன்னு சொல்லிட்டு இவங்களுடைய குழு. இப்போல்லாம் பாருங்கள், சர்வசாதாரணமாக அவங்க நாட்டுக்குள்ளேயே போயிட்டு இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதலை முன்னெடுக்கிறது ரொம்ப பெருமையாக போட்டுட்ருக்காங்க. இது வந்து மூன்றாவது தாக்குதல். இந்த மாதிரி நான் அவங்க நாட்டுக்குள்ளேயே ஊடுருவி விட்டு எந்தெந்த நபர்கள் எங்களுக்கு எதிராக வேலை செய்கிறாங்களோ அவங்கள நாங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கோன்றாங்க. இப்போ வேர்ல்டுலேயே மொசாத்துக்கு அப்புறம் நாங்கள் தான் பெஸ்ட்டுன்ற மாதிரி இப்போ உக்ரைன் தரப்பில் கிளைம் பண்ணாத குறையாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரஷ்யா தரப்பில் உச்சபட்ச கோவத்தில் இருக்காங்கன்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அது இல்லாமல் லாவ்ரோ அவர்கள், யார் ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோ அவர்கள் என்ன சொன்னார்னா, வெஸ்டர்ன் நாடுடைய ப்ரெசன்ஸும் நேட்டோவுடைய ப்ரெசன்ஸ் இல்லாத வரைக்கும் நாங்கள் தாக்கல் கண்டிப்பாக தொடர்ந்துட்டே இருப்போம், அவங்க கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்குன்றதை இன்னைக்கு கூட உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போ தலைவர் வந்து யார், ஜெலன்ஸ்கி வந்து மாஸ்கோவில் போய் இறங்கிட்டார். மாஸ்கோன்னு வருது பாருங்க, பெர்லினில் போய் இறங்கிட்டார். ஜெர்மனில் இருக்கக்கூடிய பெர்லினில் மிக சிறந்த ஒரு உற்சாக வரவேற்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்ச காலமாகவே ஜெர்மனி கொஞ்சம் ரொம்ப வசனம் விட்டாங்க, பெரிய அளவுக்கு உதவி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாங்க. ஏன்னா ஃப்ரைட் ரிச்மன் அவர்கள் ஏற்கனவே அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோத்ததுனால கொஞ்சம் மனவேதனை இருந்தார். இப்போ மறுபடியும் ஜெயிச்சதுனால மனுஷன் வெறி கொண்டு வேங்கை ஆயிட்டார். அவர் எலெக்ஷன்லேயே சொல்லிட்டார் இல்லை, கேம்பிங்லேயே, நான் வந்து அப்படின்னா ஓ ஷால்ஸ் மாதிரிலாம் பயந்துட்டுலாம் இருக்க மாட்டேன், முடிஞ்சால் நானே களத்தில் போயிட்டு சுட ஆரம்பிச்சிடுவேன், ரொம்ப நம்ம கிட்ட அந்த பொறுமைலாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா என் தலையை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ சீக்கிரம் பொறுமைன்ற மாதிரி தான் அவர் அதை பற்றி சொல்லியிருக்கிறார். சரி, மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னா, அங்கே என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த முடிவுகளில் ஃபஸ்ட்டு நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை எந்த காலத்துலையும் எந்த சூழ்நிலையும் செயல்படுத்த விட மாட்டேன், முடிச்சுடுவோம் கதையை, அவ்வளோதான். இனி ரஷ்யாவுடைய கனவு இந்த இடத்துல வந்து டமார் டுமீர் தான், முடிஞ்சது ஒன்று. இரண்டாவது, லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸ் வந்து நாங்கள் உக்ரைன் கொடுக்கறது பதில் உக்ரைன்லேயே ப்ரொடக்ஷன் பண்ணிட்டா என்ன, இல்லை என்ன பிரச்சனை? ஏன்னா ஜெலன்ஸ்கி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, எங்கள் நாடு ஒட்டுமொத்தமாக ரஷ்யா பின்னங்கால் பிடரடிக்கு ஓடணும் அப்படின்னா ஒரு முப்பது பில்லியன் இருந்தால் போதும் எங்களுக்கு, ஆயுத உற்பத்தியிலிருந்து மீதி எல்லாத்தையும் நாங்கள் பேசிக்கிறோம், அடிக்கிற அடியில் ரஷ்யா மாஸ்கோவே என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க, அந்த அளவுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், அதுக்கான தொகை எவ்வளோ முப்பது பில்லியன் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு அண்ணங்கிட்ட வந்துட்டல, கேட்ட மனசை விட்டு கேட்டுட்டல, இப்போ நிலைமைக்கு ஒரு அஞ்சு பில்லியன் வச்சுக்கோ, நம்ம ரெண்டு பேரும் ஜாயிண்ட்டாக ஆயுதம் ப்ரொடக்ஷன் வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம், எவ்வளோ வேணுமோ நம்ம டவுரஸ் மிசைல் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸாக இருக்கட்டும், அப்புறம் நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனாக இருக்கட்டும், அப்புறம் உங்கள் நாட்டில் என்ன ஸ்டார்லிங் பிரச்சனை, ஸ்டார்லிங் நெட்வொர்க் வந்து பயன்படுத்துனதுக்கு இடையில ஃபண்டு கொடுக்க முடியல, அது இதுனாங்க. ஏன்னா போலந்து கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்தாங்க, போலந்து பின் வாங்கிட்டாங்க. இப்போ ஃப்ரைட் ரிச்மேன் சொல்லிட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ கொடுத்துக்கிறேன் நான், முக்கியமாக எந்த எவ்வளோ வீடியோ டவுன்லோட் பண்ணுறதாலும் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ நாளும் ஸ்டார்லிங்கோட பே வந்து நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து ஜெலன்ஸ்கி தரப்பில் ஒரு நம்பிக்கை அளித்திருக்கிறது, அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்ல முடியும். போதாத குறைக்கு நீ காஜா கலாஸ் அவர்கள் யாருங்க, அமே ஐரோப்பானுடைய வெளி விவகார கொள்கையினுடைய தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஃபண்டு ஃபுல்லாக ஒதுக்க போகிறாங்கன்னா கருங்கடல் பகுதியில் கருங்கடல் பகுதியில் ஒரு பெரிய ஒரு டவர் ஒன்று டவர் வச்சு முழுமையாக அந்த ரஷ்யாவை கண்காணித்து அந்த உளவு தகவல்களை உக்ரைனை ஷேர் பண்ணுவதற்காக இப்படி ஒன்று செய்கிறோன்ற அவங்க ஒரு தகவலை சொல்கிறாங்க. இப்போ ரீஎன் மெட்டல் நிறுவனம், ஜெர்மனில் கூடிய ரீஎன் மெட்டல் நிறுவனம் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டாங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு ஃபேக்கல்ட்டிஸ் உக்ரைனுக்காகவே நூற்றி ஐம்பத்தஞ்சு எம்எம் ஆர்டிலரி ஷெல்ஸும் ஒன் டுவெண்ட்டி எம்எம் டேங்க் செல்ஸும் தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ஜிபாட் அமோனியேஷனும் வந்து தொடர்ந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டே தான் இருக்கோன்ற ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. உங்களுக்கு அடிஷனல் குறிப்பு ஒன்று, இந்த ரீஎன் மெட்டல் நிறுவனம் சமீபத்தில் கூட இங்கே நம்ம இந்தியாவோட ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஆயுத ப்ரொடக்ஷன் வந்து சொல்லியிருந்தாங்களே, அந்த தகவல் அடிஷனலாக நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ சுற்றி சுற்றி எல்லாமே ஏற்கனவே பிரான்ஸ் வந்து வெறி கொண்டு வேங்கையாக இருக்காங்க, யூகேவும் பெரிய அளவு உதவிகள் செய்யும்போது இப்போ ஜெர்மனியும் இன்னும் ஓடி வந்தாலும் இன்னும் பூஸ்ட்டு. அது இல்லாமல் இங்கே ஜெலன்ஸ்கிக்கு இப்போ இன்னைக்கு காலையில் ட்ரம்ப் அவர்களால் நெருப்புடன் விளையாடாதீர்கள், பொசுக்கி விடுவேன், சாம்பலாக்கி விடுவேன்ற மாதிரிலாம் அது சினிமா படத்தில் வர டைலாக் மாதிரிலாம் சொன்ன உடனே ஜெலன்ஸ்கி தரப்புல குஷி ஆகிட்டா இருப்ப, தலைவா வா தலைவா, இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்த மாதிரி. இன்னைக்கு போலந்து இன்னொரு உறுதியும் சொல்லிட்டாங்க, நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் ரஷ்யாவை நம்பிலாம் இருக்க வேண்டாம், முழுமையாக நீங்கள் நாங்கள் உங்களுக்கு கேஸ் அண்ட் ஆயில் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு பைப் லைன் வழியாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. ஃபைனலாக இந்த இடத்துல எனக்கு இந்த வார்த்தை ஜாலம் இருக்குல்ல, நான் நிறைய தடவை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். நான் ஜெலன்ஸ்கி அந்த வேர்ல்டுலேயே எனக்கு one of the best speaker அப்படின்னா அதில் குறிப்பிட ஒரு பேச்சாளர்களில் ஜெலன்ஸ்கியை நம்ம சொல்லலாம்.
ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் வந்து அப்படியே எதிரில் இருக்கிற நபரையே வந்து கரைய வைக்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு நபர். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து நேட்டோ நாடோட சம்மிட் வந்து இப்போ நடக்குது இல்லையா? அந்த சம்மிட்டில் வந்து மார்க் ரூட்டே அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, கடந்த மூன்று வருடமாக அந்த வாரம் ஆரம்பித்த காலத்திலிருந்து ஜெலன்ஸ்கியை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க. வந்து டீ பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு ஒரு ரஸ்கா குஸ்கா வீடியோ போடுவார். எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டுவாங்க. உடனே நேட்டோ நாடோட உதவி ஒன்று கண்டிப்பாக வந்து போயிட்டு வா தலைவான்னுவாங்க. உடனே நீ நேட்டோ நாடுல இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நாலு பேர் பேசுவாங்க, அதுக்கு கை தட்டுவாங்க. இதே வசனத்தை மூணு நாலு வருஷமாக பேசினாங்க. இப்போ என்னன்னா அவருக்கு அழைப்பு இல்லை, சுத்தமாகவே கூப்பிடல. ஆனால் அதுக்கு தலைவர் என்ன சொல்லியிருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ ஜெலன்ஸ்கியே கூப்பிடல, அவர் விட்டுட்டாங்க. இப்போ நேட்டோ நாடுகள் கூப்பிடணுன்ற மாதிரியும் அங்கே ஜெர்மனி கிட்ட சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார் பாருங்க. இந்த வார்த்தை வந்து யாராக இருந்தாலும் ச்சே என்னப்பா அப்படின்ற மாதிரி ஆயிட்டாங்க. அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு உங்கள் மனசுக்குள்ள பல சிந்தனைகள் ஓடுவதற்காக தான் நான் இவ்வளோ கேப் போடுறேன். ஒரு சிலர் ரொம்ப அவசரமாக இருப்பே, சொல்லுப்பா சோக்கிற சும்மா என்ன பண்ணி வேற டைமை லேட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு சிலர் டென்ஷன் ஆகலாம். இருந்தாலும் நான் கொஞ்சம் அது என்ன வார்த்தைகள் அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு. ஃபைனலாக என்ன சொல்றாருன்னா, உக்ரைன் வந்து நேட்டோ சம்மிட்டில் அட்டன் பண்ணல அப்படின்னா அது வந்து புட்டினோட விக்டரி, புட்டினோட வெற்றின்னு அர்த்தம். Not over Ukraine, அதாவது உக்ரைனுக்கான வெற்றி அல்லது புட்டினுக்கான வெற்றி. இப்போ நேட்டோ நாடுகளும் மற்ற பார்ட்னர்ஸும் எல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, புட்டின் ஜெயிக்கணுமா நம்ம ஜெயிக்கணுமான்றத இதுக்கப்புறம் நேட்டோ நாடுகள் தான் முடிவு பண்ணணும், அவங்க பார்ட்னர்ஸ் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு வார்த்தை. எப்படி பாருங்க இந்த இடத்துல நேட்டோ நாடுகள் நேட்டோ நாடுகள் இவர் கூப்பிடல, அதுக்கு இவர் சொல்கிற அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். அப்படி சொல்லுன்னு வரைக்கிற மாதிரி என்னை நீங்கள் கூப்பிடல அப்படின்னா அது புடினோட விக்டரி. நீங்கள் அப்போ புடினோட வெற்றிக்காக தான் நீங்கள் இத்தனை நாள் எனக்காக கஷ்டப்படுறீங்களா, என்னை கூப்பிடுங்க, இல்லைன்னா அவர் ஜெயிச்சிருவாருன்றாரு. வேற என்னங்க, அப்புறம் என்னங்க போயிட்டு புரியுதுங்களா இல்லை? ஒரு கல்யாணத்துக்கு அழைக்கலன்னா என் எதிரிகள் என்ன நினைப்பாங்க, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பாங்க, இது எவ்வளோ பெரிய அவமானம், இதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கலாமான்னு ஓடி போயிட்டு பத்திரிக்கை பிடிங்கிட்டு வர மாதிரில இருக்கு. சரி, எது எப்படியோ அவரோட வார்த்தை ஜாலங்கள் இந்த அள இந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஃப்ரைட் ரிஷ்மேன் அவர்களும் கண்ணீர் வடிச்சிட்டார் ஜெலன்ஸ்கி கோரிக்கை பார்த்து, போயிட்டா தலைவா வா நம்ம ரெண்டு பேரும் கன்று எடுத்து இன்னைக்கு பு புளிஞ்சு தள்ளிடலாம்லாம் சொல்கிறாங்க. பட் இன்னைக்கு ஒரு சில அவங்க மீடியாக்கள் இந்த பிஸ்னஸ் இன்சைடர்லாம் இன்னைக்கு ரஷ்யாவை பற்றி நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்க. ரஷ்யா இரண்டு விஷயங்களை வந்து தனது அபார தன்மையை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒன்று வந்து ட்ரோன் ப்ரொடக்ஷன். ட்ரோன் ப்ரொடக்ஷன்லாம் ரொம்ப ஒரு சீப் காஸ்ட்டில் வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டை வந்து கொண்டு போயிருக்காங்க. இது அவங்க ஒவ்வொரு தடவையும் ட்ரோன் அனுப்பும் போதும் இவங்க பேட்ரியாட்டிக் மிசைல்ஸை மற்றதை வச்சு தான் தடுத்துட்டு இருக்காங்க. அதனால் இதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா அதிகமான செலவுகளை தொடர்ந்து கூட்டிகிட்டே இருக்குது. இது ரஷ்யாவுக்கு ஒரு வகையில் கெயினாக தான் இருக்குது அப்படின்றது அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக சொல்லுது. அதனால தான் உக்ரைன் வந்து ரீசெண்டாக என்ன பண்ணாங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த பெரிய பெரிய கம்பம் மாதிரி ஃபுல்லாக கம்பம் ப்ளஸ் வந்து மேலே நெட் அமைக்கிறது, இல்லை ஃப்ளாக் மாதிரி பரப்பி விடுறது, இந்த மாதிரியான எக்ஸி பிளானில் எக்ஸிக்யூட் பண்ணலாமான்ற மாதிரி ஐடியாவில் கூட இருந்தாங்கன்ற தகவலை கூட பார்க்க முடியுது. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, ரஷ்யா சமீபத்தில்னா வார்ஃபேர் டெக்னாலஜி மூலிமா ஒரு பெரிய கன் மாதிரி வச்சு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலிமா ஈஸியாக வீழ்த்த முடிகிற ஒரு பாசிட்டிவான செய்தி இன்னும் அவங்க முழுசாக செயல்பாட்டு கொண்டு வரல. இன்னும் ஒரு ஓரிரு மாதத்தில் கொண்டு வந்துட்டாங்கன்னா, இந்த ஒரு சக்ஸஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க அச்சீவ் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். இனி தலைநகர் கியூ மீது பெரிய தாக்கல் நிகழ்த்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேபி இன்று இரவு நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அரசல் புரசலான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. மறு வைத்த நபர்கள் அதை தான் சொல்லியிருக்காங்க, தாக்கல் நிகழ்த்துவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் மாஸ்கோவையும் கொஞ்சம் எம்டி பண்ணி வச்சுருக்காங்க. கூடிய விரைவில் நடக்கும். இதெல்லாம் யாருக்கான அந்த பெருமை சேரும்? ஏதோ சுமாராக மீடியமாக எல்லை பகுதியில் அடிச்சிட்டு இருந்தவங்களை கூப்பிட்டு வாங்கப்பா அமைதி ஏற்படுத்துறன்ற பேரில் இந்த அளவுக்கு உசுப்பேத்தி விட்டுட்டு ஒரு ஆள் உட்காந்துருக்கிறாரு நம்ம ட்ரம்ப் அவர்கள் இல்லையா? நம்ம ட்ரம்ப்னே சொல்லிட்டுன்றதை நீ பார்க்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு உசுப்பேத்திட்டு மனுஷன் உட்காந்துருக்கிறாரு. அவர் ஏதோ அங்கே இங்கே இங்கே ஏற்ற மாதிரி நினச்சிட்டு இப்படி சொல்லிட்டாரா என்னன்ற இன்னொரு ஆங்கிளில் கூட நம்ம பார்க்க முடியுது. சரி, அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல் ஓரளவுக்கு நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இதில் ரெண்டு விஷயம் ரொம்ப நெக் மூமெண்ட்டு. ஒன்று, அணு ஆயுத நிலைகளை குறி வைக்கிறதும் சரி, இல்லை மாஸ்கோ விமான நிலையத்தை குறி வைப்பதும் சரி. ரஷ்யாவுடைய கோபத்துக்கு டென்ஷனுக்கு ஆளாக்குறாங்க. பட் அவ்வளோ சீக்கிரம் அணுகுண்டுகளை ரஷ்யா வந்து போடுவாங்களான்னா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் போட மாட்டாங்க. அதுக்கான வாய்ப்புகள் வெகு குறைவு. அதை தான் அமெரிக்கா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. போட்டாங்கன்னா ஒரே முட்டா ரஷ்யா ஓரங்கட்டிடலாம், மற்ற இந்தியாவுக்கெல்லாம் செக் வச்சிடலான்னு பார்க்குறாங்க. ஏன்னா அணு ஆயுதம் போடுற நாடு மீது ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து தள்ளி வைக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம ரஷ்யாவோட அணு ஆயுதங்கள் அது இது வாங்கிட்டு இருக்கோம் இப்போ. அதனால் அதுக்கெல்லாம் சேர்த்து செக் வைக்கிறதுக்கு அவங்க திட்டம் போட்டிருக்கிறாங்க. முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆயுத ஏற்றுமதியில் இப்போ ரஷ்யா வந்து அவங்களுக்கு இணையாக்குறாங்க, அமெரிக்காவுக்கு இணையாக்குறாங்க. அதையெல்லாம் ஒரே முட்டுக்கு அவங்ககிட்ட தடையை போட்டு இதுதான் சாக்குன்னு என்கிட்ட தான் வாங்கணும்னு இவங்க ஒரே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தனது வியாபாரத்தில் கல்லா கட்டுறதுக்கு இங்கே தயாராக இருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி நகரப்போகுது, நகர்கின்ற நிகழ்வுலாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். அடுத்து நம்ம நேராக பாகிஸ்தான்கிட்ட போயிடலாம். ஏன்னா பாகிஸ்தானுடைய அலும்பு தாங்க முடியல. ஷபாக் ஷெரீப் அவர்கள் போகிற இடத்தெல்லாம் வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டோம், இந்த வெற்றி வந்து உலகத்தில் எந்த தலைவராலும் அச்சீவ் பண்ண முடியாத ஒரு வெற்றி, இந்தியாவுக்கு இந்தியாவை எதிர்த்து இந்தியாவை மண்டியிட வைத்து அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வைத்த அளவுக்கு நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம்னா போகிற இடத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு பக்கம் ட்ரம்ப் சொன்ன போர் நிறுத்திட்டான்னு அவரு ஒரு பக்கம், இந்த ஷபாக் ஷெரீப் இன்னொரு பக்கம் போயிட்டு நான் வந்து மாபெரும் வெற்றின்றாரு. ஆனால் அதே இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், எங்களுக்கு நதிநீர் ஒப்பந்தம் வந்து சீர்படுத்துன்ற மாதிரி இன்னொரு தரப்புலையும் சொல்றாரு. அது எப்படின்னு தெரியல. இதுக்கப்புறம் என்ன தெரியுமா கேட்கணும், பாகிஸ்தான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வர மாதிரி தான் வீடியோவா எடுத்து அதை ஆதாரமா உங்க மக்கள்கிட்ட நீங்க வெளிப்படையா சொல்லுங்கன்னா மட்டும்தான் இந்தியா நம்பணும். இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் நம்பினாங்கன்னா அது பப்பி சேமாயிடும். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இந்த பேனரை பாருங்க, இந்த பேனர் உங்களுக்கு என்ன புரியும், நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒன்று வந்து ஆஷிப் முனீர் அவர்களும், இன்னொன்று வந்து ஜெய்ஷி முகமதனோட அதாவது ஜிஹாதி லக்ஸரி தொய்பானுடைய தலைவர். அவங்க என்னன்னா the day of greatness Yaum e Takbeer அப்படின்ற ஒரு ப்ரொமோஷனுக்காக, அதாவது இது அரேஞ்ச் பண்ணது வந்து மார்க்கஸ் முஸ்லீம் லீக் கராச்சியில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னொரு போர்டு கூட பாருங்க, டிஜிட்டல் போர்டு கூட. இது எல்லாமே ஆசிப் முனீர் ஒரு பக்கம், தீவிரவாதிகள் ஒரு பக்கமும் இருக்காங்க. ஒரு இராணுவ ஜெனரலோட இணைந்து அவருக்கு இணையாக தீவிரவாதிகளோட புகைப்படம், அதுவும் அந்த சைஸ் எல்லாம் கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் பேனர் அடிக்கும்போது இப்போ முதல்வர் போட்டால் பெருசாக இருக்கும், அதை விட சின்னதாகிறவங்க சின்னதாகிறவங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம், அவருக்கு இணையான ஆள் இங்கே இல்லைன்ற பிரதிபலிப்பு தான் நம்ம பெரும்பாலும் பார்க்க முடியும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் எந்த கட்சி பேனர் எதுவாக இருந்தாலுமே. ஆனால் இவங்க பாருங்க, தீவிரவாதியோட போட்டம் ஒரே சைஸு ஆசிப் முனீர். அப்போ இராணுவ ஜெனரலுக்கு இணையான நபர் யாரு? லக்ஷரி தொய்பாவுடைய தீவிரவாதிகள். அவங்க இந்த வெற்றியை கொண்டாடுறாங்க. நம்ம இந்தியாவுக்கு எதிராக எடுத்த வெற்றியும் சரி, அடுத்து நம்ம இந்தியாவுக்குள்ள ஊடுருவி என்ன மாதிரிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட உளவு அமைப்போட சேர்ந்து திட்டங்களை தீட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியுது நம்மளுக்கு. என்னதான் இவங்க பண்ணாலுமே இப்போ மேக்சர் புகைப்படங்கள் அடுத்தடுத்து வெளியே வருது. இன்னைக்கு கூட அந்த மட் அதாவது முரீட் ஏர்பேஸை வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ண விஷயம், இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு மாதம் ஆயிரம்ன்ற மாதிரிலாம் ரொம்ப கிளாரிட்டியான இமேஜஸ்லாம் தொடர்ந்து நேற்று இருந்து வந்துட்டே தான் இருக்குது சார். நான் தான் திருப்பி திருப்பி பழசை பற்றி பேச விட வேண்டான்றனால கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப ஹெச்டி இமேஜோட கிளாரிட்டியாக எந்த பகுதியில் எவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறதுன்றதையும் ரொம்ப தெளிவாக ஒரு இடத்துல காட்ட முடியுது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியல, தொடர்ந்து பாகிஸ்தானுக்குள்ள நேற்று கூட இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாலு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுக்குள்ள பூகம்பமாக லைட்டாக ஷேக் ஆயிருக்கு. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? கண்டா அணு ஆயுதங்கள்லாம் கரெக்டாக வச்சிருக்கீங்களா இல்லை வெடிக்குதான்னு கொஞ்சம் செக் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. சும்மா அடிக்கடி ஷேக் ஆகிட்டே இருக்கு, ஏதாவது ஒரே அடியாக கவுந்துர போகுது கப்பல்ன்றதை இன்னொரு இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னைக்கு தெஹ்ரீக்கே தாலிபான்கள் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தாறாம் தேதி பாகிஸ்தானுடைய இராணுவ கான்வே மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் ஒரு ஒன்பது அட்டாக்கு, இருபத்தி ஏழாம் தேதி பதினோரு அட்டாக்கு, ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானுடைய ஆர்மி வந்து ஆறு பேர் இறந்து போனதாக வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து அவங்களுக்கு போட்டியாக பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடும் விதமாக நாளை வந்து ஒரு நான்கு பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் மிகப்பெரிய ஒரு ட்ரில் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். இந்த ட்ரில் எக்ஸசைஸ் எந்த இடம்னா குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர். மிகப்பெரிய அளவுக்கு ட்ரில் எக்ஸசைஸ். இதை ஏன் ரொம்ப பெருசு பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னா, இதே மாதிரி தான் ட்ரில் எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு திடீர்னு பாகிஸ்தானுக்குள்ள தாக்கல் நிகழ்த்தினது அதுக்காக சொன்னாங்க. பட் இப்போ தாக்கல் நிகழ்த்துறதுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லைங்க. அப்படி நிகழ்த்துற மாதிரி இருந்தால் அப்பயே அமைதி ஒப்பந்தத்துக்கு வராமல் தாக்கல் நிகழ்த்தியிருப்பாங்க. பட் இப்போல்லாம் நிகழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இல்லை. தேவையில்லாம பொருளாதாரத்தை வேறு வகையை கான்சன்ட்ரேட் பண்ணலான்ற எண்ணத்தில் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு டெல்லியில் கூட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பங்களாதேஷை சேர்ந்த நபர்கள் வந்து இங்கே இல்லீகலாக தங்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஆட்டோலாம் ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க போல். அதை பறிச்சுட்டு கொண்டு போயிட்டு எல்லை பகுதியில் விட்டுறாங்க. அப்போ எல்லை பகுதியில் குறிப்பாக பங்களாதேஷனுடைய பங்களாதேஷன் வந்து பாருங்கள், மேற்கு வங்கம் மம்தா பானர்ஜி இருக்காங்கல்ல, மேற்கு வங்க அந்த எல்லை பகுதியில் போயிட்டு அவங்க ரொம்ப அவங்க வேண்டான்றாங்க. ஐயோ இவங்களாம் எங்களுக்கு வேண்டாம் வேண்டான்றாங்க. அப்புறம் ஃபோர்ஸ் பண்ணி இப்படி தள்ளி விடுற மாதிரி இருக்குது. இங்கேருந்து நம்ம கொண்டு போகலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலமாக கைது பண்ணி தாங்கிறாங்க. இது எல்லாம் என்ன பிரமாதம். நான் ரீசெண்டாக ஒரு செய்தி கூட பார்த்தேன். பங்களாதேசத்துலேருந்து இங்கே வந்த ஒரு ஆள் இங்கே பேங்க்ல லோனை போட்டு வீடை கட்டி வாடகையே விட்டுருக்கிறாரு அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. திருப்பூர்லைங்க, திருப்பூர்லன்னு நினைக்கிறேன். ஆமாம், கடைசியில் அவர் என்ன பண்ணியிருக்கிறார், லோனையும் ப்ராப்பராக கட்டியிருக்கிறாரு. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையில இப்போ பேங்க்ல கட்டாமல் விட்டுட்டாரு. பேங்க் வந்து ஜப்தி பண்ண வந்திருக்காங்க. அப்புறம் ஜப்தி பண்ண வந்ததுல தான் அதுக்கப்புறம் தான் பகீர் தகவல் கிளப்பியிருக்காங்க. ஐயோ ஜப்தி பண்ணதுக்கப்புறம் அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், யாரு சம்மந்தப்பட்ட நபர். அதுக்கப்புறம் விசாரிச்சதுக்கு அப்புறம் பங்களாதேஷ்லேருந்து வந்து இங்கே கல்யாணம் பண்ணிட்டு இங்கே பாருங்க இது மாதிரி இல்லீகலாக உள்ள வந்து இங்க வீடு கட்டி வாடகை விட்டு வசூல் பண்ணியிருக்கிறாங்கன்னா நம்ம இப்படியே இப்படியே இருக்க வேண்டியதுதான். அவங்க சிறப்பாக நல்லா இருக்காங்கன்ற பதிவு கூட என்னால் பார்க்க முடியுது. கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுல தெரியுது. இதுலேருந்து இந்த அளவுக்கு இல்லீகலாக உள்ள வந்து இன்னும் மாநில அரசுகள் துரிதப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா தொடர்ந்து அவங்க ஏதோ சம்திங் பண்ணிட்டு இருக்காங்கன்றது நம்மளுக்கு இதை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். பங்களாதேஷை பற்றி யூனுஸ் அரசாங்கம் இதோ கைது அதோ கைது அப்படின்னு பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருந்தா கூட இன்று வந்து டோக்கியோவுக்கு போயிருக்கிறார், ஜப்பானுக்கு போயிட்டு தனது ஷெடியூலை போட்டிருக்கிறாரு. திருப்பி வரதுக்குள்ளே எதனா பிளான் பண்ணிடாதீங்கப்பா அப்படின்னு நினச்சிட்டு தான் போயிருக்கிறாரு. பட்டு இராணுவத்துக்கும் அவருக்கும் இதற்கான எதிர்ப்புகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. இப்போ அங்கிருந்து நேராக நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிட்டு செய்திகளை முடிக்கலாம். இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, ஹவுதிகளுடைய சனா விமான நிலையம் இப்போ தான் ஃபுல்லாக சேதாரம் பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் செயல்படுத்தாமல் இருந்தாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் செயல்படுத்தினாங்க. கடைசியாக ஒரு ரெண்டு விமானம் வைத்திருந்தாங்க. இப்போ மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த சமா சனா விமான நிலையத்தை செயல்படுத்த முடியாத அளவுக்கான ஒரு பெரிய தாக்குதல். வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. மறுபடியும் அவங்களுடைய எமினியினுடைய விமான நிலையத்தை கம்ப்ளீட்டாக தரமட்டமாக்கியிருக்காங்கன்றது தெரியுது. இப்போதைக்கு அந்த ராஃபாவுடைய எல்லை பகுதியில் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை கொஞ்சம் எக்ஸிக்யூட் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஐநா மீது விமர்சனம் வைத்தாங்க இஸ்ரேல். என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளில் பாருங்க நானூற்றம்பது ட்ரக்குக்கு மேலே இருக்கு, வந்துட்டோம். ஐநாவும் வந்து இந்த ராஃபா எல்லை பகுதியிலிருந்து உதவிகள் பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை, நாங்கள் யாருக்கும் தடையெல்லாம் விதிக்கலை. பட் உள்ளே போயிட்டு உதவி பண்ணுறதா நாங்கள் விரும்பல. அதனால எங்கள் மீது குற்றச்சாட்டுகளை சொல்வதை நிறுத்திவிட்டு உதவி செய்ய தயாரா இருங்க, வாங்க அமெரிக்கா நிறுவனத்துக்கு நாங்கள் ஒப்புதல் கொடுத்துருக்கோம், நீங்களும் ஐநாவும் வந்து இங்கிருந்து நீங்க பெரிய அளவுக்கு கொடுங்கன்றத ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நீங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. பட் நாங்கள் உள்ள அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல யாகே சின்வாரோட பிரதர் ஒருத்தர் முகமது சின்வார் அவர்கள் எலிமினேட் பண்றேன்னு இன்னைக்கு தான் சொல்லியிருக்காங்க. பட் ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, இல்லைங்க கிட்டத்தட்ட கன்ஃபார்மாக தான் தெரியுது. சவுதி அரேபியாவுடைய பத்திரிகைகள் இப்போ கத்தாருடைய பத்திரிகை கூட உறுதிப்படுத்தியிருந்தாங்க. நம்ம ரெண்டு வாரத்துக்கு முன்பே சொல்லியிருந்தோம். பட் இன்றைக்கி தான் இஸ்ரேல் தரப்பில் ஆதாரபூர்வமாக ரொம்ப டீட்டெயிலாகவும் சொல்லியிருக்காங்க. இத்தாலியுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஆண்டோனியா டஜானி என்ன சொல்லிட்டாருன்னா, கொஞ்சம் இஸ்ரேல் பண்ணுறது சரியில்லை, தொடர்ந்து அப்படின்னா காசா மீது நடத்தப்படுகிற தாக்கல் தொடர்ந்து அப்படின்னா நிச்சயம் அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்றாங்க. ஐரோப்பா நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக எதுக்க ஆரம்பிச்சாங்கன்றது தெரியுது. காலையில் லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் நவாப் ஷல்மான் அவர்கள் என்ன சொன்னார், சலாம் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஹிஸ்புல்லாவுடைய பிரசன்ஸை குறைக்கணும், ப்ளஸ் வந்து ஈரானுடைய ஆயுதங்கள் இதுக்கப்புறம் அவங்க வரதுக்கு வேலை இல்லை, ஏன்னா சிரியாவும் கடந்து வர முடியாது, விமானத்தையும் தடை விதிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் எங்கள் நாடை அமைதியாக கொண்டு போகிறதுல ஒரே வழி, இதுக்கப்புறம் எல்லைக்குள்ளே வந்து இஸ்ரேல் தாக்கல் நடத்தாமல் இருந்தால் சரின்னுமா சொன்னாங்க. நார்மலாகவே இதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு பேச்சு நபரை வந்து யூஎஸ்னுடைய என்வாய் மோர்கன் ஹோர்டகஸ் இந்த லேடி தான் வந்து ரொம்ப முன்னெடுத்தாங்க. அவங்க கை கொடுக்கும்போது கூட அவங்க பிறப்பால ஜூஸு, அவங்க இன்னுமே ஜூஸுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு அப்போ பெரிய விமர்சனமும் கூட வைக்கப்பட்டது. அவங்க இதை வரவேற்றிருக்கிறாங்க. நாங்கள் எப்பயோ சொன்னோம், இன்னைக்கு நீங்கள் அதை புரிஞ்சிருக்கீங்க, நம்மளை நோக்கி நீங்கள் வரீங்க, மேற்கொண்டு நாங்கள் இஸ்ரேல்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இனி லெபனானில் அமைதி நிலவுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் சொல்கிறாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் சமீப காலமாக சீனா வந்து இந்த பிஒய்டி பெரிய அளவுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரேசில்லையும் அதே ஒரு சூழ்நிலை. பட் பிரேசில் என்னன்னா ஒரு நாற்பத்தி நாலு மில்லியன் அளவுக்கு வந்து இந்த பிஒய்டி நிறுவனத்தின் மீது ஒரு கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க போயிட்டு அங்கே என்ன சீனா நிறுவனம் பண்ணியிருக்காங்க. அப்போ சீனாவுடைய நபர்களை போயிட்டு அங்கே வேலைக்கு அமர்த்திருக்காங்க. அதில் சுமார் இரநூத்தி இருபது சைனீஸ் ஒர்க்கர், எத்தனை பேர்? இரநூத்தி இருபது சைனீஸ் ஒர்க்கரை ஒரே இடத்துல அடைச்சி வச்சு முப்பத்தி ஒரு பேர்த்துக்கு ஒரு பாத்ரூமும், நிறைய பேர் வந்து ரொம்ப அவங்களோட பாஸ்போர்ட்லாம் முடக்கப்பட்டு கொத்தடிமைகளை மாதிரி வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சைனீஸ் நிறுவனங்கள் அப்படின்ட்டு இன்னைக்கு கேஸை போட்டிருக்காங்க. அதனால் கம்பெனி இழுத்து மூடலாமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனி இந்த மாதிரியான வேலைகள் அங்கே எங்கேயும் நடக்கும். இந்த மாதிரியான எந்தெந்த நிறுவனங்கள் கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்காங்களோ அது முயற்சிகள் இனி ஆட்டோமேட்டிக்காக அங்கங்கே நடக்கும். இந்த லா ஷூட் பண்ண அந்த வக்கீலுக்கு வருமானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த மாதிரி இஷ்யூலாம் ஒவ்வொரு நா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கம்பெனியிலுமே வந்து இருக்க தான் செய்யும். அதை வந்து அந்த அரசாங்கத்தோட பேசி நிவர்த்தி பண்ணுவாங்க. உடனே அந்த கம்பெனியை செயல்பட முடியாத அளவுக்கான வழக்குகளை தொடுத்து அங்கே ஜட்ஜையாவை கொஞ்சம் சம்திங் கொடுத்து அதை நிறுத்தி ஒரு பெரிய ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சமீப காலமாக சீனாவுடைய பிஒய்டி பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டுருக்கு டெஸ்லாவை விட. ஸோ அதனால் கொஞ்சம் அள்ளி வீசினா தான் இந்த மாதிரி இடத்துல, அது குறிப்பாக பாருங்கள், அவங்களுக்கு ஆதரவு பெற்ற பிரேசிலே இது மாதிரி வழக்கு போட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேஸையும் கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி இந்தியாவில் கூட ஒரு சில விஷயங்கள் நம்மளால் சொல்ல முடியும். இந்த செமிகண்டக்டர் நிறுவனம் தொடக்கத்தில் நம்மளால் செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை போனதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது நம்மளுக்கு. ஸோ நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் பேசினா நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க, நீங்கள் தூங்க போகணும் இல்லையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.